அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். முதலாளித்துவமும்-தொழிலாளித்துவமும் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே எட்டாவது பகுதி, பகுதி 8, பார்ட் நம்பர் 8, பாக் 8, சரிங்களா? அந்த ஒரு தலைப்புக்கு கீழே அந்த பகுதி 8ல் நான் சொல்ல வர்றது என்னென்னா, இப்போ சமீபமாக ஆந்திரா முதல்வர் சந்திரமோகன், ஆந்திரா சீஃப் மினிஸ்டர் சந்திரபாபு நாயுடு அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க சமீபம்னா ஒரு 1 2 2 வாரங்களுக்கு மேலே இருக்கும். அதாவது கருப்பு பணம் இன்னுமே புழக்கத்தில் தான் இருக்குது, அதை தடுத்து நிறுத்தணும், அதுக்காக 500 ரூபா நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது என்ன சொல்கிறதுன்னா, இப்போ இது நாள் வரைக்கும் நம்ம கடந்து வந்த பாதையில் நம்மளுடைய அரசியலமைப்பினுடைய கட்டமைப்பு பாதையில் அது சரியாக இருக்கும். ஆனால் மீண்டும் நம்ம 500 ரூபா பண மதிப்பிழப்பு செஞ்சோம்னா அது நமக்கு இந்திய அரசுக்கு ஒரு நஷ்டத்தை கூட ஏற்படுத்தலாம். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம பணம் அச்சடிக்கிற அந்த செலவுங்கிறது அந்தளவுக்கு என்ன சொல்கிறதுன்னா நமக்கு இருக்குது. ஒரு 500 ரூபா நோட்டுனா அதுலேயே ஒரு 50 ரூபா வரைக்கும் அந்த பணத்தை அச்சடிக்கிறது செலவாகிறதா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அதுக்கு வந்து தாண்டி நம்ம அதை கருப்பு பணத்தினுடைய புழக்கத்தை எப்படி நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த காணொலியில் நான் சொல்ல போகிறேன். அதில் முதலாவதாக நான் சொல்கிறது என்னென்னா, கருப்பு பணம் எங்கெங்கெல்லாம் அதிகமாக உருவாகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கருப்பு பணம் உருவாகிற இடம் அப்படிங்கிறத நம்ம எதனுடைய அடிப்படையில் அதை நம்ம சொல்லலாம், வகைப்படுத்தலாம் அப்படிங்கன்னு பார்த்துட்டோம்னா, ஒன்று, பணம் கொண்டு போய் அதிகமாக நம்ம என்ன சொல்கிறது, பணமாக கொடுத்து பரிமாற்றம் செஞ்சுக்கக்கூடிய விஷயம் எங்கெங்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அங்கங்கெல்லாம் கருப்பு பணம் அதிகமாக உருவாகும். அதில் சில இடங்கள் நம்ம சொன்னோம்னா, தங்கம் வாங்குகிற இடம், அந்த ஜுவல்லரி ஷாப்பு, அப்புறம் என்ன சொல்கிறது, கோல்டு வெளிநாட்டிலேருந்து ஏதாவது நம்ம இதுக்கு அரசாங்கத்துக்கு கணக்கு காமிக்காமல் எடுத்துகிட்டு வராங்களாம் வந்தாவோ, இல்லை வேறு ஏதாவது அந்த வைரம் அந்த மாதிரியானதெல்லாம் பதுக்கிட்டு எடுத்துகிட்டு வந்தாவோ, அந்த மாதிரியான விஷயங்களில் பணம் பரிமாற்றம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்துட்டோம்னா, நம்ம இந்து மத கோயில்கள் எல்லா கோயில்கள்லுமே இன்றைக்கி என்ன சொல்கிறதுனா பணம் ஒரு நன்கொடை கொடுக்குற விஷயம் வந்துருச்சு. அதாவது இஸ்லாம் மதத்துலையா இருக்கட்டும், இஸ்லாம் மதம்னு சொல்லக்கூடிய அந்த மசூதிலையாக இருக்கட்டும், அல்லது இது இயேசு திருச்சபைன்னு சொல்லக்கூடிய சர்ச்லேயா இருக்கட்டும், இந்து மத கோயில்களாக இருக்கட்டும், இந்து மத கோயில்களில் ஒரு மரத்துக்கு அடியில் ஒரு என்ன சொல்கிறதுன்னா மஞ்சளை பூசி அங்கே நம்ம தெய்வங்களுடைய புகைப்படங்களை வச்சு நம்ம ஒரு உண்டியல் வச்சிட்டோம்னா அங்கே காணிக்கை வருது, அதாவது நன்கொடை வருது, தானம் பண்ணுறதெல்லாம் வருது. அப்போ இன்னும் இது மாதிரி நிறைய சொல்லிட்டு போகலாம். அதில் குறிப்பாக இது என்ன சொல்கிறதுன்னா, அந்த நிலம் பத்திரப்பதிவு பண்ணுறது, அங்கே பணப்பரிமாற்றம் அதிகமாக நடக்குது. வேறு இன்னும் சில இடங்கள்ல எங்கே நம்ம சொல்லிக்கலாம்னு பார்த்துட்டோம்னா, அடுத்ததாக நம்ம சொல்லக்கூடிய இடம் டாஸ்மாக். டாஸ்மாக்கில் கொண்டு போய் அங்கே எங்கேருந்து காசு வருதுன்னு தெரியாது. எங்கேயாவது அது ஊக்கத்தொகையாகவோ இல்லை ஒரு சம்பள பணமாகவோ ஒரு நாள் உழைச்ச பணமாகவோ இல்லை யார்கிட்டையாவது கை நீட்டு என்ன சொல்கிறது மது அருந்துவதற்கு வாங்குறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி அதை கொண்டு வந்து எங்கே கொட்டுறாங்கன்னா டாஸ்மாக்கில் நிறையா என்ன சொல்கிறது பண நோட்டுகள் புழக்கம் அதிகமாக இருக்குது. அங்கேயும் இப்போ தற்சமயம் இங்கே தமிழ்நாட்டில் வரக்கூடிய பிரச்சனைகள் நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா, அது எந்த அளவுக்கு அந்த பணத்தை வந்து சரியாக கணக்கு காமிக்கிறது எப்படி காமிக்கிறாங்க, கணக்கு காமிக்காமல் எப்படி பிரிக்கிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. அடுத்தது மருத்துவமனைகள். மருத்துவமனைகள்லையும் பார்த்துட்டோம்னா மருத்துவமனைகள், கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள் இங்கெல்லாம் போயிட்டோம்னா டொனேஷன் அப்படிங்கிற பேரில், டொனேஷன்னா என்னென்னா நன்கொடை அல்லது ஒரு என்ன சொல்கிறது தானம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிற பேரில் நிறைய கட்டுக்கட்டாக பணத்தை கொண்டு போய் அங்கே குவிக்கிறாங்க. அப்போ குவிக்கும்போது என்ன ஆகுதுன்னா அங்கேயும் பணம் கணக்கு காமிக்கிற ஒரு வகையான பணம் கருப்பு பணம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இப்போ கருப்பு பணம் உருவாகுது. அப்புறம் வேறு நம்ம எங்கே சொல்கிறோம், விவசாயத்தில் மற்ற இதர இதெல்லாம் தொழில்கள்லாம் கருப்பு பணம் உருவாகிறது இல்லை. இதுக்கு அடுத்து தான் நம்ம பணம் அதிகமாக புழக்கம் இருக்கக்கூடிய இடம். இந்த தேர்தல் சமயங்களில் இப்போ மக்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு, வாக்கு செலுத்துவதற்கு நம்ம கொடுக்கப்படுற, அதுவும் அரசியல் கட்சிகளிடமிருந்து கொடுக்கப்படுற அந்த லஞ்ச பணங்கள் தான். அந்த லஞ்ச பணங்கள் எங்கேருந்து வருது, எங்கே போகுது, அதை யாராலையும் கண்டுபிடிக்க முடியறதில்ல. அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த 500 ரூபா பணம் ஒரு பட்டுவாடா ஆகுது அப்படின்னா அதில் நேர்மையானவங்களை கூப்பிட்டு வேலை செய்ய வைக்கிறாங்க. எப்படியாவது அதை மறைச்சி ஒரு பத்திரமா பணத்தை எடுத்து கொண்டு போய் மக்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் அரசியல் கட்சிகளுக்கு நேர்மையாக வேலை செய்கிறாங்க அந்த என்ன சொல்றது, சில இளைஞர்கள், சில நபர்கள், சில குடிமக்கள். அதனாலேயே என்ன ஆகுதுன்னா கருப்பு பணம் அப்படிங்கிறது அங்கேயும் உருவாகுது. எப்படின்னா இப்போ ஒரு 100 பேருனுடைய அக்கௌண்ட்டில் ஒரு 20,000 20,000 போட்டு வச்சிருந்து அந்த 20,000 இந்த 100 பேரும் ஒரு வித்ட்ரா பண்ணி பணத்தை வெளியில் எடுத்து பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 20 லட்ச ரூபா வந்துடுது. இந்த 20 லட்ச ரூபா பணத்தை என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்தது இன்னொரு நபர்கிட்ட கொடுத்து பத்திரமா கொண்டு போய் சேர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது அந்த ஒரு விஷயத்தில் பணம் சுழற்சி, பணப்புழக்கம் அப்படிங்கிறது இருந்தாலும் அதில் ஒரு கருப்பு பணம் உருவாகுது. நம்ம பணம் புழக்கம், நான் என்ன சொல்கிறதுன்னா, பண சுழற்சியில் அறியாமையில் உள்ள மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னுமே கையில் காசு வச்சுக்கிட்டு அதை அழுக்கு பண்ணிக்கிட்டு கிழிச்சிக்கிட்டு கையிலேயே பணமாக வாங்கிக்கிட்டு அதை இன்னும் பயன்படுத்திக்கிட்டு கிடக்குறாங்க. இன்னும் அவங்களுக்கு இந்திய அரசு கொண்டு வந்திருக்கிற நலத்திட்டம் பற்றின ஒரு புரிதல் இல்லை. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதை போய் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இல்லை, எண்ணங்கள் இல்லை. இதனாலேயே என்ன ஆகுதுன்னா, கருப்பு பணத்தினுடைய உற்பத்தி அங்கிருந்தே தொடங்குது. அதற்கு அடுத்தபடி பார்த்துட்டோம்னா, பணம் புழக்கம், பண சுழற்சி அதிகமாக இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஒரு நிலம் வாங்கிறது, விற்கிறது, அதுக்கப்புறம் விவசாய நிலமாக இருக்கட்டும், அல்லது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மனை நிலமாக இருக்கட்டும், அதை வாங்கிறது விற்கிறதுல பணம் நம்ம என்ன சொல்கிறதுன்னா அதிகமாக ஒரு சுழற்சி ஆகக்கூடிய இடம் அங்கே கருப்பு பணம் உருவாகக்கூடிய இடமும் அங்கே ஒன்றா இருக்குது. அடுத்தபடியாக நம்மளுடைய பட்டியலில் வர்றது என்னன்னு பார்த்துட்டோம்னா, இந்த திருமணம் இதெல்லாம் நிகழ்வுகள், அங்கே பணம் நிறையா வரதட்சணை அது இதுங்கிற பேரில் செலவுகள் அப்படிங்கிற பேரில் நகருது. இப்போ அங்கேயும் கையில் பணத்தினுடைய ஒரு புழக்கம் அல்லது சுழற்சி அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஏகப்பட்டது நம்ம சொல்லிட்டே போகலாம். எங்கெங்கே ஒரு பெரிய கடைகள், ஒரு பெரிய அந்த ஒரு ஜுவல்லரி ஷாப்பு. இப்போ நம்ம ஒரு கட்டுமான பணியை எடுத்துக்கிட்டோம்னா அதில் முறுக்கு கம்பி, அப்புறம் ஜல்லிக்கல், அப்புறம் மணல், அதில் எம் சாண்டு பி சாண்டுன்னு என்னென்னமோ வகையெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் சிமெண்ட்டு, இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் என்ன பண்ணுறாங்கன்னா, வெறும் காசு தான், நோட்டு தான், பண நோட்டு தான் என்ன ஒரு பரிமாற்றம் பண்ணிக்கிறாங்க. அதில் குறிப்பாக இந்த கனிம வளங்களை இப்போ திமுக ஆட்சி சுரண்டிகிட்டு இருக்கிற இடங்கள்லாம் ஏகப்பட்ட பண சுழற்சி, ஒரு பண நோட்டுகள் அங்கே புழங்குது, அங்கே கருப்பு பணம் உருவாகுது. அடுத்ததாக கருப்பு பணம் உருவாகக்கூடிய ஒரு முக்கிய இடம் எங்கேன்னு பார்த்துட்டோம்னா குடும்ப வாழ்க்கையில் தான். இங்கே தமிழ்நாட்டினுடைய குடும்ப வாழ்க்கையில் கருப்பு பணம் நிறைய உருவாகிறத நான் பார்த்துருக்குறேன். ஆனால் மற்ற மாநிலங்களில், மற்ற இடங்களில், மற்ற நாடுகள்லாம் எப்படின்னு எனக்கு தெரியல. இந்த குடும்ப வாழ்க்கையில் நிறையா கருப்பு பணம் உருவாகிறதுக்கான முக்கிய காரணம் அவங்களுக்கு உள்ள செலவுகளை அவங்க என்னென்னா அரசு கூட பகிர்ந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு இந்தந்த செலவுகள் ஆகுது, இப்போ திருமணம் பண்ணி வச்சு இவ்வளோ செலவாகுது, அடுத்தது குழந்த பிறந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆகுது, குழந்த வளர வளர அந்த குழந்தைக்கும் செலவாகுது அப்படின்லாம் பார்க்குறாங்க. ஆனால் என்னென்னா இந்த கருப்பு பணம் உருவாகிறதுக்கு மற்றும் ஒரு காரணம் என்னென்னு பார்த்துட்டோம்னா, நம்மள அந்த ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணம். அந்த ஏற்றத்தாழ்வு எதனால் வந்தது அப்படின்னா, நம்ம ஜனநாயக கட்டமைப்பு வருவதற்கு முன்பு நான் வந்து உயர்ந்த குலத்தை சேர்ந்தவன், உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவன், உயர்ந்த மதத்தை சேர்ந்தவன், நான் உயர்ந்த பிரிவு, நீ வந்து எனக்கு கீழே தான், நீ எனக்கு நான் சொல்கிற மாதிரி தான் நீ வேலையில் செய்யணும், நான் சொல்கிற மாதிரி தான் நீ வாழணும், இல்லைன்னா உன்னை நான் அழிச்சிடுவேன், இந்த மாதிரிலாம் வந்து முன்னாடி இருந்தது பார்த்தீங்களா. அதாவது நம்ம ஜனநாயக கட்டமைப்பு நம்ம தொடங்குவதற்கு முன்பு, அரசியலமைப்பு ஏற்படுவதற்கு முன்பு அந்த ஒரு பாதிப்பு, அந்த ஒரு அமைப்பு, அந்த ஒரு பழக்க வழக்கம் அப்படிங்கிறது இன்னமும் அதனுடைய தாக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. முழுமையாக இன்னும் குறையலன்னு தான் நம்ம சொல்லலாம். ஆனால் அது படிப்படியாக குறைஞ்சிட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு விஷயம். அந்த மாதிரியான ஒரு ஏற்றத்தாழ்வுனால என்ன ஆகுதுன்னா, நான் பணம் நிறைய வச்சுருக்கணும், நான் நிறையா, அதாவது மற்றவனை விட நான் நிறையா பொருட்களை வாங்கி என்னுடைய வீட்டில் வச்சுருக்கணும், நான் என்னுடைய ஒரு தகுதியாக அந்தஸ்தை கௌரவத்தை நான் வந்து ஒரு பெருசாக காமிச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்குது. இது எங்கேயும் இருக்குது அப்படின்னா அரசு பணிகளில் இருக்கிறவங்ககிட்டையும் இருக்குது. அரசு பணிகளில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு தனியாக வீடுங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஆடம்பரமாகவோ இல்லை ஏதாவது புத்தகங்களை வாங்கி வைக்கிறதாவோ இல்லாட்டா வித்தியாசமாக நம்ம பொதுமக்களோடைய ஒரு என்ன சொல்கிறது ஒன்றி போய் அவங்க எல்லோரும் ஒரு சமமாக இருப்போம், எல்லோரும் வீட்டில் இருக்கிறத நம்ம வச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனப்பான்மை இல்லாமல் தேவைக்கு அதிகமான பொருட்களை, ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிலை, ஒரு பொம்மை வாங்கி வைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு டெடி பியர் பொம்மை வாங்குறாங்கன்னா அது பணக்காரங்க வீட்டில் பார்த்துட்டோம்னா நிறைய கிடக்கும். ஒரு சோஃபா இருக்கட்டும், ஒரு மெத்தையாக இருக்கட்டும்னா வந்து ஏகப்பட்ட என்ன சொல்கிறது காஸ்ட்லி அப்படின்னு சொல்கிறது, விலை உயர்ந்த பொருளை வாங்குறதுல அவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கனால அதை வாங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா கருப்பு பணத்தை பதுக்கி வைக்கிறாங்க. எனக்கு கிடைச்ச தகவல். ஆனால் இது நடைமுறையில் எந்த அளவுக்கு சாத்தியம், எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நம்ம அரசு தரப்பில் தான் இதை சோதனை பண்ணி பார்க்கணும். ஏன்னா அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே பணத்தை புழங்குற ஒரு வாழ்க்கை முறைக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவைக்கு அதிகமாக பணம் என்ன சொல்கிறது கழுத்து நெரிக்குது அந்த ஒரு மன அழுத்தம். அதுக்கு கொடுக்குறது அவங்க துணைவியாராக இருக்கலாம், சொந்தக்கார உறவினராக இருக்கலாம், இல்லை அல்லது பெற்ற குழந்தைகளாக இருக்கலாம். ஏன்னா கண்டபடி செலவு பண்ணுவாங்க. அந்த செலவுக்கு நிறைய பணத்தை வச்சுருக்கணும், கையிருப்பு வச்சுருக்கணும். அந்த கையிருப்புக்காக என்ன பண்ணுறாங்கன்னா கருப்பு பணம் சேர்க்குறாங்க அரசுக்கு தெரியாமல். அப்புறம் மாட்டிக்கும் போது அதில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ஒரு பிரச்சனையில் மாட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த மாதிரி கருப்பு பணம் உருவாகிற இடத்த நம்ம என்ன சொல்கிறதுன்னா முடிஞ்ச அளவுக்கு அதை தடுத்தாகணும். அப்படி முடிஞ்ச அளவுக்கு நம்ம தடுக்கணும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா என்னென்னா இந்த அசோசியேஷன்ஸ்லாம் என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய அடுத்த கேள்வி. அசோசியேஷன்ஸ் நீங்கள் இப்போ ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு நகை வியாபாரியாக இருக்கட்டும், அவங்களுக்கு நகை செஞ்சு கொடுக்குறவங்க, அப்புறம் அந்த நகையை வாங்கி விற்பனை பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் இன்னொன்று லேண்ட் ப்ரொமோட்டர்ஸு, நிலத்தை விற்கிறவங்க இப்போ என்ன சொல்கிறதுன்னா ஒரு இடைத்தரகரை வச்சுருப்பாங்க. அவன் போய் இன்னொருத்தரை பார்த்து பேசி கூட்டிகிட்டு வருவான். நிலத்தை விற்கிறவங்ககிட்டையும் வாங்குறவங்ககிட்டையும் இடையில நின்று இவன் பேசுவான். அப்புறம் இடையில இருக்கிறவன் காசு வாங்குவான். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்த்துட்டோம்னா இது அதாவது தனியார் மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகளில் போனோம்னா கையில் இந்தாங்க ஒரு 100 வச்சுக்கோங்க, இந்தாங்க ஒரு 500 வச்சுக்கோங்க, இந்தாங்க ஒரு 200 வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த எங்கேன்னா டெலிவரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பிரசவம் பார்க்குற இடங்கள், அப்புறம் மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறவங்க, அப்புறம் அந்த புற்றுநோயில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி பல வியாதிகளை பாதிக்கப்பட்டவங்க, இன்னொன்று கோமாவுக்கு போனவங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி அவங்கள உடலை பராமரிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நர்ஸு இந்த மாதிரியான கம்பவுண்டர் இந்த மாதிரியான நபரை வச்சுருந்தாங்கன்னா அவங்க இடத்துல லஞ்சம் வாங்குறாங்க. ஏன்னா நம்ம மருத்துவமனைகள் பொறுத்த வரைக்கும் லஞ்சம் வாங்குறது ரொம்பவே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடமாவும் நம்ம சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி இது எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். அதுக்கு இதுக்கு மேலே எங்கள் என்ன சொல்கிறதுன்னா, கருப்பு பணம் உருவாகிற இடம்னா நம்ம ஒவ்வொன்றா சொல்லிகிட்டு இருந்தோம்னா இந்த காணொலி பத்தாது, இந்த நேரம் பத்தாது. அதனால் இதோட முடிச்சுட்டா அடுத்தது அதுக்கு தீர்வு என்னங்கிறத நான் சொல்கிறேன். தீர்வு என்ன பண்ணணும்னா, இந்த அசோசியேஷன்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த மருத்துவமனைங்களுக்கு ஒரு அசோசியேஷன், சங்கம், அப்புறம் அந்த தங்க நகைக்கு இது பண்ணுறதுக்கு ஒரு சங்கம், அப்புறம் டாஸ்மாக்கு ஒரு சங்கம், இந்த மாதிரி சங்கங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்களாம் இதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்களா அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கேள்வி. ஆனால் அவங்களுமே காசு வாங்கிட்டு தான் செயலாற்றி கொண்டு இருக்கிறாங்க. இப்போ கோயில்கள்லாம் நம்ம எப்படி இந்த உண்டியலில் 500 ரூபா தாள்கள்லாம் நம்ம அவங்க உண்டியலில் போடுற இதெல்லாம் காசில் காணிக்கையெல்லாம் ஒரு கணக்கிலே வரதில்லை. அப்போ என்ன பண்ணணும்னா, அதை ஒரு கோயிலுக்குள்ளார நுழையிறாங்க அப்படின்னா எவ்வளோ பணத்தை அவங்க காணிக்கையாக செலுத்த போகிறாங்க, அந்த பணத்தை அவங்ககிட்ட இருந்து அந்த நோட்டை வாங்கிட்டு அந்த காசுக்கு அந்த காசை என்ன பண்ணணும்னா, அந்த கண் கருவிழி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஆதார் கார்டு எடுக்கும்போது இந்த கருவிழியும் சேர்த்து தான் எடுத்துருக்குறாங்க, விரல் ரேகை கருவிழி. அந்த நம்ம இப்போ விரல் ரேகையை வச்சு நம்ம பண்ணக்கூடிய அந்த QR கோடு சிஸ்டம்லாம் வந்துருச்சு. ஆனால் நம்ம கண் வச்சு பண்ணக்கூடிய ஒரு விஷயம், அந்த ஒரு கண்ணை வந்து ஸ்கேன் பண்ணி அவங்களுக்கு எத்தனை பேங்க் அக்கௌண்ட் இருக்குது, அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் எது எது பேலன்ஸ் இருக்குது, அந்த பேலன்ஸ்லேருந்து எவ்வளோ காணிக்கை கொடுக்க போகிறாங்க, 500 ரூபாயா இல்லை 500க்கு மேற்பட்டதா. ஏன்னா நம்ம இது நாள் வரைக்கும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, உண்டியல் உண்டியல்னு சொல்லிட்டு உண்டியலை கொண்டு போய் காசு போட்டால் அதை எடுத்து பார்க்க முடியாத ஒரு நிலைமையை உருவாக்கிக்கிட்டாங்க. அதுவும் குறிப்பாக இப்போ இந்து மத கோயில்களில் கண்காணிக்கிறதுக்கு அறநிலையத்துறைன்னு சொல்லிட்டு அதில் அதனோட தலைவராக சேகர் பாபு வந்துட்டார். ஆனால் அங்கே வர பணத்தெல்லாம் சரியாக கண்காணிக்கிறாங்களா, சரியான கணக்கு வழக்கை கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. நம்முடைய ஒரு என்ன சொல்கிறதுன்னா, ஒரு நம்மளுடைய வங்கியிலிருந்து நாம் யாருக்கு ஒரு தானம் கொடுக்குறோமோ அல்லது ஒரு காணிக்கை கொடுக்குறோமோ அல்லது ஒரு பரிசு கொடுக்குறோமோ அவங்களுக்கு நம்ம இனிமேல் இந்த பண நோட்டு மூலம் புழக்கத்து மூலமாக நம்ம கொடுக்குற மாதிரியான ஒரு என்ன சொல்கிறதுனா, அந்த வசதியை நம்ம குறைச்சாகணும். நம்ம அரசு தரப்பில், மாநில அரசாக இருக்கட்டும் அல்லது மத்திய அரசாக இருக்கட்டும், அல்லது இரண்டு அரசாங்கங்களுமே என்ன பண்ணணும்னா, இந்த இப்போ நோட்டு புழக்கத்தை குறைச்சாகணும். இன்னொன்று, இந்த 10 ரூபா காசு, 20 ரூபா காசு, அப்புறம் 50 ரூபா நோட்டு, இந்த மாதிரி 100 ரூபா நோட்டு, இதை நம்ம என்னென்னா அதிகமாக புழக்கத்தில் விட்டுக்கலாம். அதிகமாக புழக்கத்தில் விட்டு அதிகமான ஒரு நோட்டு கையில் சேரும்போது, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு உழவர் சந்தையாக இருக்கட்டும், உழவர் சந்தை அல்லது வேறு ஏதாவது ஒரு காய்கறி சந்தையாக இருக்கட்டும், அங்கே போகிறாங்க அப்படின்னா அங்கே போயிட்டு நிறைய காய்கறிகள் வாங்குறாங்க. ஒரு 300 400 ரூபாயோ இல்லை ஒரு 500 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே ஒரு நோட்டாக கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நோட்டு கொடுக்குறதுக்கு பதிலாக ஒரு டோக்கன் மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அந்த காய்கறி சந்தை அந்த மாதிரி ஒரு 500 ரூபா நோட்டு கொடுக்குற மாதிரியான சூழல் இருக்கக்கூடிய இடங்கள்ல, இன்னொரு உதாரணம் என்னென்னா, நம்ம இப்போ கனரக வாகனங்கள், ஒரு லாரியாக இருக்கட்டும் இல்லை பேருந்தாக இருக்கட்டும், அதை வந்து தயாரிக்கிறாங்க அல்லது பராமரிப்பு செலவுக்கு அது கட்டணத்தை செலுத்துகிறாங்க அப்படின்னா அது கொண்டு போய் 50,000, 1,00,000 இல்லை ஒரு 3 லட்சம் 5 லட்சம் அப்படின்னு கட்டுக்கட்டாக பணமாக கொண்டு போய் கொடுக்கறதுக்கு பதிலாக அவங்க எங்கே அவங்களுக்கு பணத்தை அந்த அக்கௌண்ட்லேயே இருக்கட்டும், வங்கி கணக்குலேயே இருக்கட்டும், அந்த வங்கி கணக்குலேயே இருந்துட்டு ஒன்றா இது செயலி மூலமாக நம்ம செயல்படுத்தலாம். அல்லது என்ன பண்ணலான்னா, ஒரு நபரை இதுக்காகவே நம்ம வங்கியிலையோ அல்லது ஒரு அசோசியேஷன்லேயோ நபரை நிர்மாணம் பண்ணி நியமித்து அவங்கள என்ன பண்ணலான்னா, அந்த பணம் கொடுக்குறவங்க வாங்குறவங்க இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையிலையும் ஒரு நல்ல ஒரு கருப்பு பணம் உருவாகாத விதமான ஒரு உறவை ஏற்படுத்தலாம். இப்போ அந்த பணத்தை கொண்டு போய் அந்த 500 ரூபா கட்டை கொண்டு போய் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். நான் 500 ரூபா கொண்டு போய் நோட்டை கொண்டு போய் கொடுக்குற பதிலாக கொடுக்குறவங்கக்கிட்ட இப்போ ஒரு பேருந்து வந்து இப்போ பழுது பார்த்துருக்குறாங்க, அதுக்கு வந்து ஒரு 60,000 ரூபா செலவாயிடுச்சு அப்படின்னா அந்த 60,000 ரூபாய்க்கு 500 ரூபா நோட்டு கட்டு வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த 500 ரூபா நோட்டு கட்டை அவங்க இனிமேல் எதிர்காலத்தில் பயன்படுத்த முடியாத மாதிரி இந்த நபர் போயிட்டு என்ன பண்ணணும்னா, அதில் இப்போ ஒரு 100 ரூபா தாளாகவோ அல்லது 200 தாளாகவோ அந்த மாதிரியான ஒரு நோட்டு வந்து கையில் வாங்கிட்டு அதை என்ன பண்ணணும், ஒரு ஒரு பாதுகாப்பான ஒரு பெட்டிலையோ இல்லாட்டி அந்த அவங்க கொண்டு வர வாகனத்தில் வச்சு நேராக கொண்டு என்ன பண்ணணும்னா வங்கியில் சேர்த்துடணும். இது முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி 100 ரூபா நோட்டு கட்டு, 200 ரூபா நோட்டு கட்டுக்கு 500 ரூபா நோட்டு கட்டுக்கு பதிலாக அவங்க ஆன்லைன் டிரான்சாக்ஷன் இதுக்குன்னே தனியாக அதிகமாக பணம் அனுப்புவாங்க, இது பண்ணுவாங்க அப்படின்னா இன்டர்நெட் பேங்கிங்கு அந்த இதெல்லாம் யூபிஐலாம் இருக்குது, அதில் ஏதாவது ஒரு சலுகையை கொடுக்கலாம். அல்லது அவங்களுக்கு நோட்டு மூலமாக புழக்கத்தை ஏற்படுத்தியே பழக்கமாயிடுச்சு அப்படின்னா அந்த நோட்டுக்களை என்ன பண்ணுங்கன்னா, அந்த நோட்டுகளில் ஒரு குறிப்பிட்ட ஒரு நம்பிக்கையான நபரை ஒரு நியமனம் செய்யுங்க. நியமனம் செஞ்சு அந்த நபர்கிட்ட நோட்டு கொடுத்து இன்னொருத்தர்கிட்ட கொடுக்குற மாதிரி பண்ணுங்கள். கையில் நம்ம 500 ரூவா தாள் அப்படிங்கிறது இனிமேல் புழக்கத்தில் வேண்டாம் அப்படிங்கிற அங்கே வந்து ஒரு டிஜிட்டல் கரன்சியை நம்ம உருவாக்கணும். ஏன்னா அவர் வேலையை கொடுத்துருக்குறாரு, வேலையை இன்னும் செய்கிறவர் செஞ்சு முடிச்சிருக்கிறாரு, அவங்களுக்கு அந்த கட்டணத்தை கொடுக்குறாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த இடத்துல நம்ம ஒரு பணம் பரிமாற்றம் இப்போ ஆன்லைன்லேயே டிரான்சாக்ஷன் பண்ணுறதுனால ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே போயிடுச்சுன்னா ஐடி பிரச்சனை வருது, அது இதுன்னு வருதுன்னுலாம் வந்து பயப்படுறாங்க. இப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு போயிட்டு ஒரு கலந்தாய்வு நடத்தணும். நீங்கள் எவ்வளோ பணம் பட்டுவாடா செய்கிறீங்க, எவ்வளோ கொடுக்குறீங்க, எவ்வளோ வாங்குறீங்க, இதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் பண்ணலாமே, ஏன் ஆன்லைனில் பண்ணாமல் நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி பணத்தை கையிலேயே புழக்கத்துலேயே வச்சுருக்கீங்க? அந்த மாதிரியான ஆய்வு கருத்துக்களை எடுத்து அவங்களுக்கு அவங்க ஒரு பழைய நபராக இருந்தால், அதாவது இந்த ஒரு டிஜிட்டல் உலகம் வரதுக்கு முன்னாடி இருந்த நபராக இருந்தால், அந்த டிஜிட்டல் உலகத்தை பற்றின விழிப்புணர்வு இல்லாதவராக இருந்தால் அவருக்கு நம்ம ஒரு ஆதரவான ஆள் நம்ம நியமனம் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த அசோசியேஷன் மூலமாக நம்ம இது பண்ணலாம். எப்படின்னா அந்த பணத்தை கொண்டு போய் அந்த அசோசியேஷனில் கொடுத்து ஒரு டோக்கன் மாதிரி அதில் QR code இருக்கிற மாதிரியான ஒரு டோக்கனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த டோக்கனை கொண்டு போய் என்ன பண்ணலான்னா உரிய நபரிடம் கொடுத்தோம்னா அந்த உரிய நபர் அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணாங்கன்னா அந்த பணம் அவங்களுக்கு ஏறிட போகுது. அல்லது அதில் அவங்களுக்கு ஒரு பதிவு பண்ண ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு அது மூலமாக நம்ம பணத்தை இது பண்ணலாம். அந்த மாதிரி பணம் பரிமாற்றம் அப்படிங்கிறதுல ஒரு சரியான ஒரு நுணுக்கத்தை கொண்டு வந்துட்டாங்க, தொழில்நுட்பத்தை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கருப்பு பணம் உருவாகாது. இப்போ இதில் 500 ரூவா தாள் இருக்குது அப்படின்னா இந்த 500 ரூவா தாள் நம்ம புழக்கத்தில் என்ன பண்ணால் ஒரு கட்டத்தில் நம்ம வங்கியெல்லாம் வந்து வாங்கி வச்சுக்கணும். 500 ரூவா தாள்களை 500 ரூவா தாள்கள்லாம் வாங்கி வச்சு வெறும் 100 ரூவா 200 ரூபாவே வந்து புழக்கத்தில் விடணும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னா ஒரு 50,000 ரூபா வரைக்கும் நம்ம ஒரு கட்டாக எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்னா அப்போ அந்த பணத்தை எடுத்துகிட்டு 50,000 ரூபா வரைக்கும் நம்ம பரிமாற்றம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே போகக்கூடிய தொகையை நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த அசோசியேஷனுக்கு போய்ட்டு நம்ம கண்ணு கருவழியை வச்சு அதில் ஸ்கேன் பண்ணி அதில் என்னுடைய அக்கௌண்ட்டில் எதெல்லாம் வந்து காசு இருக்குது, அந்த காசுக்கெலாம் வந்து நான் எந்த அக்கௌண்ட்லேருந்து எந்த அக்கௌண்ட்டுக்கு நான் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுற விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தில் என்ன பண்ணலாம்னா அந்த அசோசியேஷனில் நம்ம கொண்டு வரலாம். அப்போ அசோசியேஷனில் என்ன ஆகும்னா வந்து ஒரு தகவல்கள் அங்கே வந்து அப்டேட் ஆகும். அப்டேட் ஆகும்போது என்ன ஆகும்னா இவர் இவ்வளோ காசு அவர் பரிமாற்றம் பண்ணியிருந்துருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். இன்னொன்று அசோசியேஷன் நம்ம மேலும் மேலும் வந்து நிறைய மேம்படுத்த வேண்டியது நிறைய இருக்குது. அசோசியேஷன்ஸ்லாம் வந்து இருந்துக்கிட்டு நிறைய வேலைகள் என்ன சொல்கிறதுன்னா பிரச்சனைகள் இன்னும் தீராமல் இருக்குது. பிரச்சனைகள் தீர்க்கிறது தான் நம்ம அசோசியேஷன் சங்கங்களை கொண்டு வந்தோம். ஆனால் அந்த சங்கங்களே சோம்பேறித்தனமாக இருந்தால் நிறையா பிரச்சனை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா பணம் பரிமாற்றம் செய்கிற விஷயத்தில் நம்ம இந்த மாதிரி இந்த கருவிழியை கொண்டு வரணும். கருவிழிங்கிறது எப்படின்னா நம்ம இப்போ இது நாள் வரைக்கும் நம்ம யூபிஐ ஐடியை பயன்படுத்திகிட்டு இருந்தோங்களா? யூபிஐ ஐடி என்ன பண்ணிட்டு இருந்தோம், ஒரு சின்னது ஒரு 5 ரூபா 10 ரூபா 1 ரூபா 2 ரூபான்னா கூட நம்ம அதை பணம் பரிவர்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே போகும்போது என்னன்னா, எல்லா இடங்களையும் எங்கெங்கெல்லாம் பணம்லாம் அதிகமாக புழக்கப்படுதோ, அந்த அதாவது கருப்பு பணம் உருவாகிற மாதிரியான புழக்கங்கள் இருக்குதோ அங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா இந்த கருவிழியை பயன்படுத்தி நம்ம ஒரு எளிமையாக நம்ம பண்ணிக்கிற மாதிரி பண்ணணும். ஆனால் இதுவுமே எதிர்காலத்தில் ஒரு சார்ஜஸ்லாம் இதெல்லாம் இருக்கிற மாதிரியான சூழ்நிலைலாம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது என்ன பண்ணணுன்னா, நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே பணத்தை பரிவர்த்தனை பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தால் மட்டும் இதை பயன்படுத்திக்கிற மாதிரி நம்ம கொண்டு வரணும். அது என்ன மாதிரியான என்ன சொல்கிறது ஒரு பணம் பரிவர்த்தனையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம மத்திய அரசு தான் ஒரு ஆய்வு நடத்தி கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டா என்ன ஆகும்னா, உங்களுக்கு 500 ரூபா நோட்டினுடைய புழக்கம் குறைஞ்சிரும். கண்டிப்பாக 500 ரூபா நோட்டினுடைய புழக்கம் குறையும் போது பணம் பட்டுவாடா பண்ணுறது, இந்த தேர்தல் நேரத்தில் கருப்பு பணம் உருவாகிறதுக்கு காரணமான செயல்களில் ஈடுபடுறதை என்ன பண்ணிடுவாங்கன்னா கண்டிப்பாக குறைச்சிருவாங்க. குறைச்சி என்ன ஆகும்னா, நமக்கு தேர்தல் நேரங்களில் வாக்குக்காக லஞ்சம் கொடுக்கறத நம்ம கண்டிப்பாக குறைக்கலாம். இப்போ அதே மாதிரி நிலம் வாங்குறாங்க, நிலத்தை விற்கிறாங்க வாங்குறாங்க அப்படின்னா அங்கேயும் கருப்பு பணம் உருவாகிறத நிறுத்தணும். இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஹவாலா பணம் நம்ம நாட்டுக்குள்ளார வருது அப்படின்னா அந்த பணம் எதனால் வருது, எங்கே வந்து அதை பணத்தை மாற்றுறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னா இன்னும் மேலுமே வந்து குறைச்சிடலாம். இப்போ நம்ம சந்திரபாபு நாயுடு அவர்கள் கேட்ட ஒரு சொன்ன விஷயத்துக்கு இதுக்கு ஒரு தீர்வாக நான் கொண்டு வந்திருக்கேன். ஆனால் இதில் எனக்கு இன்னுமே வந்து இது ஒரு திருப்தி அல்ல இந்த காணொலியில் நான் சொன்ன தீர்வு. ஏன்னா இதை பார்த்தோன்னா நான் மேலும் நான் ஆய்வு செய்கிறேன். ஆய்வு செஞ்சு அடுத்தடுத்த காணொலிகள் நான் உங்களுடைய பார்வை கொண்டு வரேன். அதே மாதிரி என்னோடய காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பார்க்க சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் உங்களுடைய குடும்பத்தில் உறவினர்களோ யாராவது பார்த்துட்டு பணத்தை நம்ம கருப்பு பணம் உருவாகிற விஷயத்தை நம்ம தான் தடுத்து நிறுத்தி ஆகணும் முதற்கட்டமாக. அடுத்தபடியாக தான் நம்ம அரசனுடைய உதவிக்காக போகணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் ஆகிட்டிங்கன்னா அடுத்தடுத்த காணொலி உங்களையவே வந்து தானாக தன்னிச்சையாக தேடி வரும். நன்றி, வணக்கம்.